ஒருவருக்கு வணக்கம். சி, இதெல்லாம் ஒரு பொம்பளையா அப்படிங்கிற மாதிரி இந்த சுந்தரவள்ளி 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 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அக்கா எதுல இருக்காங்கன்னா, இவங்க கம்யூனிஸ்டா பயணிக்கிறதா அவங்க சொல்றாங்க. அந்த சுந்தரவள்ளி அக்கா வந்து நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானையும் தரக்குறைவாக எப்படி விமர்சனம் செய்யணுமோ அப்படி செஞ்சிருக்காங்க. அவர்கள் பேசிய உடல் அமைப்பு மொழியாகவே அவர்கள் பேசிய வார்த்தைக்கு பதிலாகவே நம்ம கொடுக்கலாம். கொடுத்தா பெண்ணியம் காக்கப்படல, பெண்ணியத்தை மதிக்கல, நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் இவ்வளவு கேவலமாக பெண்களை கேவலப்படுத்தி பேசுறாங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி முடிச்சவைக்கு மொல்ல மாதிரி நொந்த மாதிரி அப்படின்னு சில தற்குறிகள் பேசும். சரி விடுங்க, அதனால நாகரிகமாக பேசி விட்டுருவோம். அதாவது என்னன்னா, விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றது யாருக்கு ஆபத்து? நாம் தமிழர் கட்சிக்கு ஆபத்தா? ஆரம்ப காலகட்டத்துல விஜய் வந்து தூக்கி பிடிச்ச அண்ணன் சீமான் இப்ப வந்து அடி அடின்னு அடிக்கிறாரு, அதற்கு காரணம் என்ன? சீமான் பயந்துட்டாரு, மிரண்டுட்டாரு, உருண்டுட்டாரு அப்படின்னு எல்லாரும் சொல்ற மாதிரியே நம்ம சுந்தரவள்ளி அக்காவும் சொல்லி தெரியுது. பயம் அப்படிலாம் எதுவும் கிடையாது. அவர் என்னைக்குமே அவருக்கு வந்து ஒரு தம்பி, அவர் அண்ணன், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் எதிராக அமையும் பொழுது கண்டிப்பாக எதிர்க்கக்கூடிய சூழல் தானே வரும். விஜய் வந்து திராவிடமும் தமிழ் தேசம் இரு கண்கள் அப்படிங்கிறத சொல்ல பயன்படுத்தலினாலே அண்ணன் விட்டுட்டு போயிருந்திருப்பாரு. நீ திராவிடத்தை மட்டும் ஏத்துட்டு போ, விட்டு தொலையலாம், போய் தொலை அப்படின்னு விட்டு தொலையலாம். நீ திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள்னு சொல்லும் பொழுது எதையாவது ஒண்ணுதானே இருக்க முடியும். யாருக்காவது யாராவது ஒரு தாய் வீட்டுல தானே பிறந்திருக்கணும். திராவிடங்கிறது தாயான்னு கேட்டா தாய் இல்ல பேய், அதை விடுங்க, அதை அப்புறம் பேசுவோம். இப்படி முழுக்க முழுக்க எவ்வளவு கேவலமாக பேசணுமோ அப்படி விஜய் பேசினாரு. விஜயோட வருகை வந்து அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பின்னடைவு அப்படிங்கிறதுலாம் ஒரு புடலங்காயம் கிடையாது. இதுல சுந்தரவள்ளி குறிப்பா பேசும் பொழுது என்னத்தை சீமான் செஞ்சுட்டாரு, அவர் தொகுதியில நின்னாரு, ஜெயிச்சிட்டாரா? அவர் வந்து ஈழ தமிழர்களோட பிணத்துல அரசியல் ஆரம்பிச்சு உறிஞ்சி திங்கிறாரு, வீட்டுல அவ்வளவு ஆட்கள் வேலைக்கு வச்சிருக்காரு, கார்ல போறாரு, அது இதுன்னு வயிறு எரிஞ்சு பேசுது. அது எப்படி நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஆரம்பத்துல வாக்கு சதவீதம் எவ்வளவு, அதுக்கப்புறம் அதன் பின்பு வாக்கு சதவீதம் எவ்வளவு, அதற்கப்புறம் எவ்வளவு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். நீ பேசின கால் அப்படின்னு பேசுனீல, அந்த இது வந்துச்சு கோச்சுக்காத, அப்படி பேசணும். என்ன அப்படின்னா நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கங்க. வாக்குக்கு காசு கொடுக்காது, குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காது, யாருக்கும் பணம் வாங்காது. அதாவது எப்படி போய் மிரட்டி பணம் கொடு, ஆளுங்கட்சிகளா இருந்த திமுக வேலை செஞ்சுல அது போல பணம் மிரட்டி புடுங்காது. நேர்மையாக ஒரு தேர்தலை சந்தித்து சுயமாக எப்படி கறந்த மாட்டு, அதாவது மா மாடோட மடியில இருந்து வர பால் எவ்வளவு தூய்மையோ அதுபோல் ஒரு வாக்கை அறுவடை செய்தது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி. இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆயிரம் முரண்பாடுகள், ஆயிரம் பெண்கள் குற்றச்சாட்டு, ஆயிரம் என்ன கருமங்களை வேணாலும் வச்சுட்டு போங்க, அது தேவை கிடையாது. விஜய் வருகை சீமான் அவர்களுக்கு ஆபத்தும் கிடையாது, நாம் தமிழர் கட்சிக்கு ஆபத்தும் கிடையாது.
ரசிகர்கள் வேறு, கொள்கை கோட்பாடு கொண்டவர்கள் வேறு. சில ரசிக தற்குறிகள், ரசிகா குஞ்சுகள் அவங்க செய்வாங்க, அது நல்லா தெரிஞ்சுக்கணுக்கா. அப்புறம் குறிப்பா என்ன சொன்ன, என்னத்தை சீமான் பெருசா கலட்டிட்டாரு, இந்த என்னத்தை போராட்டத்தை பண்ணிட்டாரு, அஞ்சு வயசுல இவர் வந்து கம்யூனிஸ்ட்ல கொடி பிடிச்சாரா, இதை நான் நம்பணுமா அப்படி இப்படின்னு கேக்குறியே. அண்ணன் கொடி பிடித்தார், கொடி பிடிக்கவில்லை, அது அப்புறம் இருக்கட்டும். நீ ஒரு இதா சாக்குன்னு இந்த காலில் இந்த ஓலா கேப் சொல்றோம்ல, கார் ஓலா ஓஎல்ஏ ஆப்னு சொல்லக்கூடிய இந்த ஓலா கேப்ஸ் காரை டர் டர்ன்னு விட்டு ஆட்டின ஒரு காதுல, அது ஏத்திக்க முடியலக்கா. அதாவது வருடத்திற்கு நாற்பதாயிரம் போராட்டங்களை கம்யூனிஸ்ட் முன்வைக்கிறது, எடுத்து நடத்துகிறது. எப்படிக்கா? இந்த வருடத்துக்கு பாத்துருவோமா, போன வருடத்துக்கு பாத்துருவோமா, அதுக்கு முன் வருடத்துக்கு பாத்துருவோமா? வருஷத்துக்கு நாற்பதாயிரம் போராட்டங்களை, நாற்பதாயிரம் ஆர்ப்பாட்டங்களை கம்யூனிஸ்ட் செய்தா. நீங்க அதை கேட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. இப்படிலாம் பேசாதக்கா, வாய்க்கு வந்த மாதிரி பேசாத. நீ பேசுற தோரணையில நம்ம பேசணும்னு வச்சுக்கோவேன், அது வந்து அசிங்கமாகி போயிடும். உனக்கு தான் அறிவு இல்லை, என்னன்னு தெரியல, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விலை போயிட்ட. தவறா சொல்லல, அந்த ஊடகத்துல உன்னோட காணொலி வெளிவந்ததுக்கு அதுக்கு வந்து நீ க பணமா வாங்கிட்டது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்ன்னு கேள்விப்பட்டோம். இப்படி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விலைக்கு போன அக்கா நீ இப்படி பேசலாமா? கேவலம் ஆயிரத்தி ஐநூறு. அண்ணன் சீமான் வந்து அங்க காசு வாங்குறாரு, இங்க காசு வாங்குறாரு, அவரை வச்சு கட்சியை வச்சு காசு சம்பாதிக்கிறாரு, கொள்ளை அடிக்கிறாரு, அப்படி இப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இப்படி கேவலமான வேலை செய்யறது யாரு அப்படின்னா இந்த சுந்தரவள்ளி அக்கா. அதாவது பெண்கள்கிட்ட கண்ணியத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அதே பெண்கள் மரியாதையாக பேசும் பொழுது விமர்சனமா இருக்கக்கூடிய விமர்சனங்கள், அப்புறம் வந்து எப்படின்னா விமர்சனங்கள், அதாவது விமர்சனம் செய்யக்கூடிய பெண்கள், அது மட்டும் அல்லாது பல கட்சிகளை வந்து ஒரு பேச்சாளராக இருக்கக்கூடிய பெண்கள் கவனமாக தங்கள் வார்த்தைகளை பயன்படுத்தினால் அதற்கு எதிர்வினையும் கவனமாகவும் நல்ல முறையிலும் இருக்கும். நீங்க வந்து நாக்க துருத்தி கையை முறுக்கி நீங்கெல்லாம் பேசும் பொழுது அதே போல ஆண்கள் செய்துட்டாலோ இல்லை மற்ற பேச்சாளர்கள் செய்துட்டாலோ அது ஒரு வன்முறை துண்டு. அது மட்டும் இல்லாமல் பெண்ணியத்திற்கு எதிராக வந்து சில வேலைகளை செய்யற மாதிரி இருக்கும். அப்ப நீங்க அதை கவனமா இருக்கணும் சுந்தரவள்ளி அக்கா. நீங்க பெரிய அந்த ஓலா கேப் சொல்ற மாதிரி நிறைய கதைகள்லாம் நீங்க சொல்லவே கூடாது. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த கம்யூனிஸ்ட் புதுக்கோட்டையில கம்யூனிஸ்ட் நின்னாரு அவர், அதாவது நாம் தமிழர் கட்சி காசு கொடுக்குச்சு, காசு கொடுத்து வாக்கு வாங்குச்சு, நீ அதை பார்த்த, நல்லா தெரிஞ்சுக்க. நாம் தமிழர் கட்சி காசு கொடுத்து எங்கேயாவது வாக்கு வாங்கினதை நீ பாத்தியா? இந்த திமுக திமுக கூட்டணி கட்சிகள், இந்த அதிமுக காசு கொடுக்காத யாராவது ஓரிடங்கள் இருக்குதா? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? எவ்வளவோ பேர்கள் சொன்னார்கள் திமுக காசு கொடுத்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனா புதுக்கோட்டையில கம்யூனிஸ்ட் சார்பா நின்னவருக்கு கண்டிப்பா காசே கொடுக்கல, அவங்களுக்கு வந்து மக்கள் தான் காசு கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு நீங்க பதிவு பண்றீங்க. அப்படி என்றால் நீங்கள் காசு கொடுக்கக்கூடிய கட்சிக்கு எதற்காக கூட்டணியில இருக்கீங்க? அதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? தெம்பு இருக்கா? திராணி இருக்கா?
அதெல்லாம் விட்டுட்டு வாய்க்கு வந்த மாதிரி பேசி விட்டு தமிழ் தேசியத்தை, அதாவது அதாவது மற்ற அரசியல்வாதிகளோட ஒத்து போகணும், அரசியல்வாதிகளோட கைகுலுக்கி போகணும், அரசியல்வாதிகளை பின்பற்றி போகணும். இந்த ஈரவெங்காய கதையெல்லாம் நீ பேசாதக்கா. அவன் நல்லவன் என்றால் அவனை அவன் அவன் வந்து கண்டிப்பா சேருவான், அவனை அவன் பின்தொடரலாம். அதோட அவன் முடிச்ச வைக்கும் முள்ள மாதிரி அவன் ஆத்த மண்ணில் வித்து தின்றவன், பல குடும்ப தாலி அறுத்தவன், திருட்டு பய அப்படிங்கும்போது அவனை எப்படி கை கோக்க முடியும், அவனை எப்படி அரவணைச்சு போக முடியும்? இது நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, இந்த இர்ஃபான் வந்து தான் குழந்தைக்கு வந்து தொப்புள் கொடி கட் பண்ணப்ப அந்த அமைச்சர் பேசினார்ல, தொப்புள் கொடி தானே கட் பண்ண கொலை குத்தமா பண்ணிட்டாரு அப்படின்னு. அதாவது குற்றம் என்பது சக மனிதர்களுக்கு ஒரு மாதிரியும் பிரபலங்களுக்கு ஒரு மாதிரியும் இருக்கிறப்ப நீ இப்படிதான் பேசுவ. அது நல்லா தெரிஞ்சுக்க. அதாவது தெளிவா தெள்ள தெளிவா ஒரு வேலையை செய்யறதா இருந்தா செய், பேசு. இல்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் விலைக்கு போவேன் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் காசை வாங்கிக்கிட்டு உன் வாயை வாடகைக்கு விட்ட. நான் தவறுதலா எந்த நோக்கத்திலையும் சொல்ல கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு வாங்கப்பட்டதா தகவல். இப்படி ஒரு ஒரு யூடியூப் நடத்தக்கூடிய ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீ ஆன்லைன்ல உட்காந்து நீ இவ்வளவு பேச்சு பேசி விட்டுருக்கியே, இல்லை உனக்கு வெக்கமா இல்லக்கா? நீ நல்லா சொல்லு, தெளிவா சொல்லு, கருத்தை எடுத்து முன்வை. திராவிடங்கள் என்னென்ன நல்லது செய்தது, திராவிட மாடல் என்னென்ன நல்லது செய்தது, இந்த கருத்தை முன்வை. விஜய் அவர்கள் என்ன நிலைப்பாட்டில் ஆரம்பத்துல இருந்தாரு, சீமான் அவர்கள் என்ன விஜய்க்கு ஆதரவா பேசினாரு, இப்ப எதனால் சீமான் விஜய் எதிர்க்கிறாரு, இதற்கு காரணம் என்ன? தெளிவாக தெளிவாக உன்னால பதில் பேச முடியுமா? முடியாது. ஏன்னா நீ ஒரு நீ அதாவது கம்யூனிஸ்ட் வந்து காசே வாங்காத மாதிரி நீ பேசக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு கம்யூனிஸ்ட் பண்ண நாற்பதாயிரம் போராட்டங்கள் சொல்லட்டுமா? நாற்பது தொகுதியிலையும் ஆயிரம் தடவை வந்துட்டாங்க. எப்படின்னா நாலு பேர் கொடியை தூக்கிட்டு இன்னொரு எடுத்துடுவாங்க, கம்யூனிஸ்ட் வந்து வரோம் காசு கொடுங்க அப்படின்னு. இதுதான் நீங்கள் எடுத்த நாற்பதாயிரம் போராட்டங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு மன நிலையில இருக்கிறோம். அதை நல்லா தெரிஞ்சுக்கங்கக்கா. அப்படி நீங்க சொல்லக்கூடாது. இந்த நாலு பேர் கட்சி கொடியை தூக்கிட்டு நீங்க காசு வாங்குறீங்களா இல்லையா, என்ன வந்து நிலைப்பாட்டில் இருக்கீங்க? கடைசியா இறுதியா சொன்னீங்க, ஒரு சுய இன்பத்திற்காக சீமான் வேலை செய்கிறார் அப்படின்னு. இந்த சுய இன்பத்திற்காக எப்படி வேலை செய்யணும்னு அக்கா சுந்தரவள்ளிட்ட கத்துக்கணும். சுய இன்பத்திற்காக எப்படி வேலை செய்ய வேண்டும் என்று அக்கா சுந்தரவள்ளிட்ட கத்துக்கணும். ஏன் அப்படின்னா எப்படி மக்களிடம் கொண்டு போய் கொடியை காட்டி காசு வாங்கலாம், இப்படி வந்து வாங்கி நாற்பதாயிரம் போராட்டங்களை எப்படி முன்னெடுத்துன்னு சொல்லி பொய் சொல்லலாம். அதாவது இந்த ரவுடிசம், இந்த சொர்ணாக்கா மாயல அது மாதிரி சொர்ணாக்கா மாதிரி அப்படி நாக்க துருத்திலாம் பேசக்கூடாதுக்கா. நீ பேசுற, உனக்கு மேல பேசக்கூடிய ஜாம்பவானுங்களாம் இருக்காங்க, அது முறையா இருக்காது. உண்மையிலுமே உங்கள் மேல வந்து பெண்கள் பெண் அப்படிங்கிறனால மரியாதை இருக்கே தவிர மற்றபடி ஒரு வீரவங்காயமும் கிடையாது, ஒரு மயிரளவில் ஒன்றும் கிடையாது. ஏன்னா பேசக்கூடிய முகபாவனை, பேசக்கூடிய செயல்கள் அனைத்துமே முகம் சுளிக்க வைக்கும். இப்போ இன்னொன்று இறங்கி ஏதாவது பேசி திட்டி கழுவணும்னு தோணுது. ஆனா இதே ஏதாவது ஒரு பெண்கள் பார்த்துட்டு இவனா கேட்கப்பா எப்படி இருக்கானே, ஒரே வார்த்தையில அசிங்கப்படுத்திட்டு போயிருவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு கோபம் இருக்கு. சுந்தரவள்ளி அக்கா என்ன இவ்வளவு பேச்சு பேசுது, அதுவும் தப்பு தப்பா பேசுது, தமிழ் தேசியத்தை கையில எடுத்தனால சீமான் கெட்டவராகி போயிட்டாரு, திராவிடங்கிறதுல கூட்டுக்கலவையா இருக்கிறனால திராவிடத்தோட கூட்டுக்கலவையில இருக்க கம்யூனிஸ்ட்னால சுந்தரவள்ளி அக்கா தியாகி ஆகி போயிருமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. நடிகர் விஜய் வந்து நீ நல்லா தெரிஞ்சுக்க, நீ கூட்டணியில தான் இருக்க, அப்ப திராவிட மாடலை பத்தி கழுவி ஊத்துனாரா விஜய், அதை நீ ஆதரிக்கிறியா? நீ ஒரு வீடியோ வெளியிட, நீ ஒரு காணொலி, ஒரு ஒரு ஏதோ ஒரு கருமத்துல உட்காந்து பேச, நடிகர் விஜய் சொன்னது திராவிட மாடல் தவறு, குடும்ப ஆட்சி ஏமாத்துறது, கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னதா உண்மை அப்படின்னு உன்னால சொல்ல முடியுமா? சொல்லிட்டு நீ கம்யூனிஸ்ட்ல இருப்பியா இல்ல கம்யூனிஸ்ட் கூட்டணியில இருக்குமா? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. திருமாவளவன் அவர்கள் கூட தெரியும் அப்படி இப்படின்னு ஏதோ கதை சொல்லிட்டு இருக்கேன், நல்லா தெரிஞ்சுக்க. அதாவது திருமாவளவன் அண்ணன் வந்து அங்க திமுகவோட கூட்டணியில இருக்க காரணம் என்ன அப்படின்னா, திமுக இருந்து திருமாவளவன் எப்ப வெளியேறினாலும் அந்த இடத்தை நிரப்புவதற்கு அன்புமணி ராமதாஸ் தயாரா இருக்காரு, வந்து நிப்பாரு. ஏன்னா அவர் ஒன்றும் தியாகி கிடையாது, இவர் பெரிய தியாகி கிடையாது. அண்ணன்கள் அவர்களும் மதிப்பு மரியாதை இருக்கு. ஆனா அவங்க வந்து செஞ்சாங்களே, நான் வந்து கூட்டணி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை செய்ய வேண்டியது, இவர் வந்து ஒரு தேச துரோகத்தை மாதிரி பேச வேண்டியது, திரும்ப அவங்களோட ஒட்டி ஒட்டி இருக்க வேண்டியது, இப்படி சூழல்கள்ல இருந்தாங்களே. அப்ப இதெல்லாம் பார்க்கும்பொழுது என்ன தோணுது? ஒரு கடுமையான கோபம் எழுதுல. நீ உனக்கு என்ன அரசியல் தெரியும்? சரி, சீமான் அவர்கள் ஐந்து வருஷ ஐந்து ஐந்து வயதுல வந்து கொடியை தூக்கிட்டு போராட்டத்துக்கு போனதா இழிவுபடுத்துற நீ அக்கா, நீ பதினெட்டு வயதுல கொடியை தூக்கி கம்யூனிஸ்டுக்காக போராட்டம் பண்ண நீ இல்ல, பதினெட்டு அதாவது ஐந்து வயதுல சீமான் போனார்ல, பத்து வயசுல என்ன பண்ணாரு, பாஞ்சு வயசுல என்ன பண்ணாரு, இருபது வயசுல என்ன பண்ணாரு, இப்படி அஞ்சு அஞ்சு பத்து பாஞ்சு இருபது வயசா சொல்லிட்டேன். இப்ப நான் கேட்கிறேன், பதினெட்டு வயசுல போனீல, முப்பத்தாறு வயசுல என்னத்தை புடுங்குன? அங்கிட்டு இருந்து பதினெட்டு வயசுக்கு என்ன பண்ண? இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இப்ப எதுக்கு ஆயிரத்தி ஐநூறு காசை வாங்கிட்டு உட்காந்து உனக்கு நீ பேட்டி கொடுத்துட்டு இருக்க? வெக்கமா இல்ல? அதாவது இப்ப வலையொலியை பொறுத்த வரைக்கும் ஒரு எப்படி பணம் சம்பாதிக்கிறான், ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சுக்கிட்டு அவனை பேசி பணம் சம்பாதிக்கிறது ஒரு நோக்கமே தவிர மக்களுக்கு ஏதாவது பயனுள்ள தகவலை ஏதாவது சொல்ல முடியுமா? சீமான் அவர்களை எதிர்க்க எதிர்ங்க, தவறே கிடையாது. சீமான் அவர்களுக்கு நேருக்கு நேராக அவர் பேசக்கூடிய வார்த்தைக்கும் நீங்கள் திராவிடமாக இருந்து பேசுங்கள், அவர் தமிழ் தேசமாக இருந்து பேசட்டும், தர்க்க ரீதியாக உங்களால் எதிர்கொள்ள முடியுமா? முடியாது. அவர் மேல வன்மம், அவர் மேல குற்றச்சாட்டு, அது இது. இதே ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு மேல வந்து செய்தி வாசிப்பாளர்களோட இழிவுபடுத்தி பேசினாங்க. அது உண்மை பொய்ங்கிறதுக்கு வரல. அதை பேச முடியுமா சுந்தரவள்ளி அக்கா? சீமான் அவர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு, இடும்போனம் கார்த்திக் மேல பாலியல் குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு உதயநிதி ஸ்டாலினோட நடிகர் இரண்டு நடிகைகளை தொடர்பு பத்தி இதுவரைக்கும் பேசிட்டு இருக்காங்களே, அதை பத்தி பேச முடியுமா? ஐயா இன்ப நிதியை பத்தி முத்தம் கொடுத்தாரே அப்படின்னு சொல்லி ஓடிட்டு இருக்கேன், அதை பத்தி உன்னால பேச முடியுமா? அது என்ன ஊராம்பத்த புள்ள மாதிரி, ஆனா எவனோ ஒருத்தங்கிற மாதிரி சீமானா மட்டும் உங்களுக்கு பொத்துக்கிட்டு வந்துருது, நீங்க வந்து குரல் கொடுக்குறீங்க, ஆ ஊங்கிறீங்க. முத ஒரு முக ஒரு பெண் என்றால் எப்படி இருக்கணும்னு கத்துக்கங்க மிஸ்டர் சுந்தரவள்ளி அக்கா.
அதன் பிறகு நீங்க பேசுங்க. உங்களோட முகபாவனை, நீங்க பேசுற பேச்சு எல்லாமே வந்து இதே ஒரு ஆண் இந்த மாதிரி செய்தானா வச்சு சப்பு சப்புன்னு செருப்பு அடி அடிச்சலாம் தோணும். ஆனா பெண்ணுங்கிறனால மதிக்க வேண்டியதா இருக்கு. இது ஒரு ஆண் இந்த வேலையை செஞ்சுதான் வச்சுங்களேன், அவனை என்னமோ போனா சொன்னா மானா கோனா அப்படின்னு என்னமோ பேசி விட்டுறலாம். ஆனா நீ பெண்ணுங்கிறனால மதிக்க வேண்டியது ஒரு சூழல் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. பெண் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக தான் சுந்தரவள்ளி அக்காக்கு மரியாதை கொடுக்கப்படுகிறது. இதை தவிர வேற ஒரு ஈர வெங்காயமும் கிடையாது. இது உண்மை. ஏன்னா நீங்கள் செய்யற செயல் அனைத்துமே கேவலமான செயல். பேசணும்னா என்ன வேணாலும் பேசலாம்க்கா, அதெல்லாம் சரி வராது. மரியாதையா பேசு. தர்க்க ரீதியா தமிழ் தேசியத்தை பத்தி விஜய் என்ன பேச போறாரு, விஜய் எதனால சீமான் எதிர்த்தாரு, இதை பத்தி பேசு. அதை விட்டுட்டு என்னமோ பெரிய இது மாதிரி உட்காந்துக்கிட்டு ஆஹ் சீமானை விமர்சனம் செய்து அதனால நாலு காசு சம்பாதிக்கணுங்கிறது இப்படி ஒரு ஈனப்பிறவி உனக்கு எதுக்கு? கம்யூனிஸ்ட் பேரே கெடுக்கிறிய காணின்னு கேவலமா இல்ல? ஏன் வந்து தமிழ்நாட்டுல மட்டும் கம்யூனிஸ்ட் வளரல? அது பதில் சொல்லு. கம்யூனிஸ்டம் பேசல, கம்யூனிசம் கம்யூனிசம் என்னக்கா அந்த மாதிரி பேச தெரியும், பேசுவோமா? ஒன்னும் தெரியாம உட்காந்துக்கிட்டு எதையாவது ஓடிட்டு கிடக்காதக்கா. திரும்பவும் சொல்றேன், பெண் என்பதாலே உனக்கு மதிப்பும் மரியாதையும் உனக்கு இங்க கொடுக்கப்படுதே தவிர மற்றபடி ஒரு ஈரங்காயம் இல்லை. அதை கருத்துல உள்வாங்கிட்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்களை கண்டு நாம் தமிழ் கட்சிக்கு எந்த பயமும் கிடையாது. அவர்களை ஆதரிக்க வேண்டிய சொல்ல அவன் என்ன பேச போறாரு தெரியல, அவன் என் தம்பி அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்லியிருந்தாரு. அவர் வந்து ஆனால் விஜய் செய்த துரோகம், தமிழ் தேசியத்திற்கு செய்த துரோகம், இதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. ரசிக குஞ்சுகள் கத்தி கொண்டுதான் இருக்கும், அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீ பார்க்க தானே போற. வரக்கூடிய தேர்தல்ல நாம் தமிழ் கட்சியோட ஓட்டு எவ்வளவு வரப்போகுதுங்கிறத நீ பார்க்க தானே போற. பார்த்த பிறகு பேசுக்கா. இன்னைக்கு வேணா ஒரு திரை கவர்ச்சியில் அவர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போலாம். இதே விஜய் அவர்கள் வந்து அப்ப என்னென்னமோ கதையெல்லாம் விட்டார். வேணா விடுங்க, எதுக்கு சும்மா அவரே அடி அடி நடிச்சிட்டு இருக்கணும்ட்டு நம்ம தவிர்த்துட்டு போறோமே தவிர வேற ஒண்ணும் மட்டும் கிடையாது. அதாவது எதிர்பார்த்து பேசுறதற்கு சரியான ஆள் இருக்கா? ஒரு ஒரு கூப்பிடுங்க, ஒரு செய்தி அன்னைக்கு தான் பாத்தீங்களே, எதா இருந்தாலும் தலைவருக்கு தான் தெரியும், தலைவருக்கு தான் தெரியும், தலைவர் தான் கேட்கணும், தலைவர் தான் கேட்கணும், இப்படிதான் பேசுறாங்களே ஒழிய ஒரு கருத்தை முன்வைத்து இது சாரி இது தவறு, அரசியல் அடிப்படை அரசியல் தெரியுமா? இந்த தவெக அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் குரூப்ஸ்க்கு அடிப்படை அரசியல் தெரியுமா? பதினெட்டு வயசுல கம்யூனிஸ்ட்ல போன சுந்தரவள்ளி அக்காக்கே ஒன்னும் தெரியாதப்ப விஜய்க்கு என்ன தெரிய போகுது அப்படிங்கிற நிலைப்பாடுல இருக்கு. அதனால தேவையில்லாத போட்டு உருட்ட வேணாம், இதை ஒரு பொருட்டாவும் கருத வேணாம். நன்றி.